ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் கோழி பண்ணை அமைக்க இருபது லட்சம் ரூபாய் வரைக்கும் அரசு மானியமாக தர்றாங்க. இது யார் யாருக்கு கிடைக்கும், எப்படி வாங்குறது, இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன, இதை பற்றின ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிக்கவும் மற்றும் கிராமப்புறங்களில் பொருளாதாரத்தை மேம்படுத்தவும் மத்திய மாநில அரசுகள் கால்நடைகளை வளர்க்க ஊக்குவித்து வருகின்றன. அந்த வகையில் கால்நடைகள் வளர்க்க மானியம், கொட்டகை வாங்க கடன் மற்றும் மானியம் ஆகியவை வழங்கி வருகின்றன. ஆடு, மாடு, கோழி என அனைத்து கால்நடைகளுக்கும் வளர்க்க மானியம் வழங்கி வருகிறது. அந்த வகையில் கோழிப்பண்ணை அமைக்க மானியம் பெறுவது எப்படி அப்படின்னு டீட்டெயில்டாக பார்ப்போம். கிராமப்புற மக்களை பொறுத்தவரை வாழ்வாதாரத்தை பெருக்க வீடுதோறும் ஆடு மாடுகளை வளர்ப்பது வழக்கம். ஆனால் தற்போது அதுதான் சிறந்த முதலீட்டுக்கான தொழிலாகவும் மாறிவிட்டது. நல்ல லாபம் தரும் தொழில் என்பதால் தங்களுடைய முழு நேர தொழிலை விட்டுவிட்டு நகரவாசிகள் பலரும் கோழிப்பண்ணை அமைக்க துவங்கிவிட்டனர். சிறிய அளவு முதல் பெரிய அளவு வரை கோழிப்பண்ணை அமைத்து வருமானம் ஈட்ட மத்திய அரசின் தேசிய கால்நடை திட்டம் உதவுகிறது. இந்த திட்டத்தின்படி கோழி வளர்ப்பு முதலீட்டு நிதி வழங்கப்படுகிறது. இதில் வான்கோழி, வாத்து, காடை கோழி, கினி கோழி வளர்க்க வறுமை கோட்டிற்கு மேல் உள்ளவர்களுக்கு திட்ட மதிப்பில் இருபத்தைந்து சதவீத மானியம் அளிக்கப்படுகிறது. அதாவது முப்பது லட்சம் திட்ட மதிப்பு என்றால் அதில் இருபத்தைந்து சதவீதம், அதாவது ஏழரை லட்சம் மானியமாக கிடைக்கும். வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள் மற்றும் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு அதிகபட்சமாக முப்பத்தி மூணு சதவீதம் பத்து லட்சம் ரூபாய் வரை மானியம் வழங்கப்படும். கலப்பின முட்டைக்கோழி பண்ணையில் ரெண்டாயிரம் முதல் இருபதாயிரம் கோழிகள் வளர்க்க வறுமை கோட்டிற்கு மேல் உள்ளவர்களுக்கு இருபது லட்சம் வரையும், வறுமை கோட்டிற்கு கீழுள்ளவர்கள் மற்றும் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு இருபத்தி ஆறு லட்சமும் மானியமாக கிடைக்கும். கலப்பின கறிக்கோழி பண்ணை அமைக்க வறுமை கோட்டிற்கு மேல் உள்ளவர்களுக்கு பதினோரு லட்சமும், வறுமை கோட்டிற்கு கீழுள்ளவர்கள் மற்றும் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு பதினஞ்சு லட்சம் வரையும் மானியம் வழங்கப்படுகிறது. நாட்டுக்கோழி வளர்ப்பு பண்ணை அமைக்க வறுமை கோட்டிற்கு மேலுள்ளவர்களுக்கு ஐந்து லட்சமும், வறுமை கோட்டிற்கு கீழுள்ளவர்கள் மற்றும் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஆறு புள்ளி ஆறு லட்சம் வரையும் மானியம் வழங்கப்படுகிறது. மத்திய அரசு செயல்படுத்தி வரும் இந்த திட்டத்தில் விவசாயிகள் பயன்பெறலாம். மேலும் விவரங்களை அருகிலுள்ள கால்நடை மையங்களை அணுகலாம். நீங்கள் கோழி பண்ணை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு விரும்பினீங்கன்னா ஏதாவது ஒரு நேஷ்னலைஸ்டு அல்லது அப்ரூவ்டு ப்ரைவேட் பேங்க்கில் போயிட்டு நீங்கள் அதற்கான லோன் அப்ளை பண்ணும்போது அதுக்கு என்ன மானியம் அப்படிங்கிறத உங்கள் அக்கௌண்ட்லேயே போட்டு விட்டுருவாங்க அல்லது டிடெக்ட் பண்ணிடுவாங்க.
கோழி பண்ணை அமைக்கிறதுக்கு உங்களுக்கு போதுமான இட வசதி இருக்கணும். ப்ளஸ் வந்து நீங்கள் அதில் முன் அனுபவம் இருக்கிறவங்களா இருந்தால் அதில் கொஞ்சம் பெட்டரான இதாக இருக்கும். இந்த கோழி பண்ணைக்கான ப்ராஜெக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணினீங்க, அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா பேங்க்கில் இருக்கிற மேனேஜர் அதெல்லாம் டீட்டெயில் வெரிஃபை பண்ணிவிட்டு சரியான இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த லோனை மானியத்தோடு கொடுப்பாங்க. ஸோ இன்றைக்கு இந்த வீடியோவில் கோழிப்பண்ணை அமைக்க இருபது லட்சம் ரூபாய் வரைக்கும் மானியம் வாங்குவது எப்படி அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். கூடவே உங்களோட ஏரியா என்னங்கிறதையும் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். உங்களுக்கான தகவல் வரும்போது கண்டிப்பாக தெரியப்படுத்துகிறோம். Thanks for வாட்சிங்.